Hello guys, நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பலா திருவிழா கிளம்பிட்டோம். இதுதான்ப்பா வந்து நாங்க திருவிழாக்கு உள்ள போற.
வைக்க வந்து மாட்டுக்கு நெல்லு நமக்கு, நெல்லு குத்துறோம், அரிசி நமக்கு, உபப்பொருட்கள்.
எந்தெந்த நர்சரிக்காரங்களாம் நம்பர் போட்டு நாலு பக்கமும் இழுத்து கட்டி வந்து.
பின்னாடி பக்கமா தூக்கி போடு. ஏய், பின்னாடி பக்கம்.
கத்தி கடை போட நான் போறேன்.
குரங்கு குட்டி மாதிரி உட்காந்துருக்கான் மேல ஆளு.
போடுறா. அதான் இல்லை, அப்படிதான் தட்டுவோம்.
ஏய் பா பார்த்து தாங்கி விடணுமா?
தாங்கி விட்டாதான் அது ரெண்டா போடும். அதனால தான் அதே மாதிரி இப்போ தரையில போட்டான்.
ஆ.
இப்போ பார்த்தீங்கன்னா நீங்க பார்க்கறது ஃபுல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் வேரியேஷன்ல இருக்கிற பலாப்பழம் தான்.
தாங்கி விட்டா.
எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எடை கொண்டது. ஒவ்வொரு ஒவ்வொரு பழமும் ஒவ்வொரு மரத்துல இருந்து பறிக்கப்பட்டதாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன் ஆக்சுவலி. ஆமாங்க கைஸ், இதான் கைஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான் இது. இப்போ எவ்வளவு பெருசு இருக்கு பார்த்தீங்களா பழம். இருக்கிறதுலே இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பழம் தான் இருக்கிறதுலே வந்து ரொம்ப பெரிய பழம். அது வந்து சுந்தரம்னு சொல்லிட்டு ஒருத்தர் ஒருத்தரோட மரத்துல இருந்து பறிக்கப்படுற பழம். அதுதான் இங்க வந்து பார்வைக்கு வைப்பாங்க எப்பவுமே. சாப்பாடுமே வந்து பலாக்காயில இருந்து ரெடி பண்ணி சாப்பாடு ரெடி பண்ணி கொடுத்தாங்க.
பலா திருவிழாவுக்கு வந்திருக்க அனைவருக்கும் காலை வணக்கம். காலை வணக்கம். பலா வந்து ஒரு கற்பக விருட்சம்னு சொல்லலாம். இந்த ஏரியாவில் ரொம்ப பாரம்பரியமாக இருக்க பலா இது உலகத்துக்கு தெரியாமல் இருந்தது. இப்போ வந்து நிறையா வந்துட்டு பலா வந்து ரொம்ப கற்பக விருட்சம்னு ஏன் சொல்றாங்கன்னா, மரங்களிலே அதிக பலன் பொருந்திய மரம். அரு அறுத்து போட்டு பழைய வைக்காலும் இருபது வருஷம் மழையில் கிடந்தாலும் மக்க மக்காதது. அதே சமயம் இசைநயம் வாய்ந்தது. இசைக்கருவிகள் அத்தனையுமே இந்த பலாவில் தான் செய்யப்படுகிறது. மிருதங்கம், டோலக், தபேலா, தவில், தப்பு, இசைக்கருவிகள் அத்தனையும் நாதஸ்வரம் முதற்கொண்டு அத்தனை இசைக்கருவிகளும் இதில் தான் இயக்கப்படுகிறது. அது இசைத்தன்மை வருவதற்காக. அதே மாதிரி மக்காத தன்மை உள்ளது இந்த மரம். இந்த மரத்துக்கு அடுத்ததாக சொல்ல போனால் அந்த சந்தன மரம் தான் சொல்லலாம். மற்ற மரம் பூரா சீக்கிரம் மக்கக்கூடிய தன்மை உள்ளது. அதே மாதிரி பலா வந்து சின்ன காய் பெரிய காய் வரைக்கும் எல்லாமே வந்து உடலுக்கு ஒத்து வரக்கூடியது.
ஹலோ சொல்லுங்க.
பதினஞ்சு நாள் பிஞ்சிலிருந்து நூத்தி இருபது நாள் காய் வரையும் அத்தனையும் நம் உடலுக்கு ஏற்றுக்கக்கூடிய தன்மை உள்ள மாபெரும் வைத்திய வைத்தியம் புரிந்த மாபெரும் சக்தி வாய்ந்தது. பத்து நாள் பிஞ்சிலிருந்து அத்தனையும் சமையலுக்கு அப்பேற்பட்ட பலாவை போற்றி வணங்க வேண்டுமாய் எல்லாரும் அதுக்கு.
வந்திருந்த கெஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா செம்மையா வந்து வரவேற்பு அளிச்சாங்க. அவங்களுக்கு பேசுறதுக்குமே வாய்ப்பளிச்சு ஒரு செமையா இருந்துச்சு.
மேடையில் வீற்றிருக்கும் பெரியவர்களுக்கு வணக்கம். விழாவிற்கு வந்திருக்கும் அனைவருக்குமே வணக்கம். இந்த இந்த இப்போ நடக்கிற அந்த பலா திருவிழா அப்படின்றது வந்து பொதுவாக சொல்லுவோம் மா பலா வாழைன்னு. ஆனா மா வாழை அதுக்கெல்லாம் ஒரு சிறப்பு இருக்கிற மாதிரி வெளியில தெரியும். ஆனா பலா வந்து அந்த சிறப்பு இருக்கிற மாதிரியே தெரியாது. அது ஏன்னு நமக்கு நிறைய கேள்வி வந்திருக்கு. அதுக்கு அந்த சிறப்பு கிடைக்கிற மாதிரி இப்போ ஒரு விழா நடக்கிறது வந்து உண்மையிலேயே ஒரு சந்தோஷமான விஷயம்தான். அப்புறம் வந்து பலா பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் கோடி கிட்ட வேஸ்டேஜாவே போகுது வருஷத்துக்கு. ரெண்டாயிரம் மூவாயிரம் கோடின்னு சொல்றாங்க. நம்ம பக்கத்துல வந்து பெரிய வருவாய் ஈட்டும் ஒரு விவசாய தொழிலா இருக்கும்போது ஏன் இவ்வளவு வேஸ்டேஜ் ஆகுதுன்னு தெரியல. அதெல்லாம் வந்து சீர் செய்யற மாதிரி இந்த முன்னெடுப்பு கண்டிப்பா இருக்கும்னு நம்புறேன். ஆஹ் ரொம்ப வருஷமா வந்து ஜிஐ டேக் புவிசார் குறியீடு இல்லாம இருந்துச்சு. அது இப்ப கிடைச்சிருக்கிறது பெரிய விஷயமா பார்க்குறேன். ஸோ இனி வரும் வருடங்கள்ல வந்து பலா வந்து ஒரு பெரிய ஆஹ், வருவாய் ஈட்டும் ஒரு தொழிலாக விவசாயத்தை மாற்றணும்னு நம்புறேன். வருகை தந்த அனைவருக்குமே நன்றி. நன்றி, வணக்கம்.
ஐயா
வரேன். நான் ஒரு இளங்கலை வேளாண்மை பட்டதாரி. ஆனா நம்ம அக்ரிகல்ச்சர் ஸ்டடீஸ்ல பார்த்தோம்னா எல்லாமே வெறும் தியரியா நம்ம படிப்போம், புக்ல தான் படிப்போம். ஆனா ஒரு ஒரே ஒரு ப்ராடக்ட் பலாவை எடுத்துட்டு இவ்வளோ பெரிய திருவிழாலாம் நடத்துறது வந்து நான் இப்போதான் எக்ஸ்பீரியன்ஸா பார்க்குறேன். ஸோ இதை முன்னெடுத்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றி அண்ட் என்னுடைய வணக்கங்கள். ஆஹ் எங்க வீட்லயுமே வந்து நிலம் இருக்கு. நான் ஒரு பிஎஸ்சி அக்ரி கிராஜுவேட். ஆனா நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு யோசிக்கிறப்போ ப்ராக்டிக்கலா நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான எல்லாத்தையும் நம்ம காலேஜ் கற்றுக் கொடுக்கறது இல்ல, இந்த மாதிரி விழாக்கள் தான் அது கற்றுக் கொடுக்குது அப்படின்னு நான் நம்புறேன். அது போக பலாவுக்கு வந்துட்டு ஜாகிரபிக்கல் இண்டிகேஷன் புவிசார் குறியீடு வாங்குறதுக்கும் இவங்க நிறைய முயற்சிகள் பண்ணதான் நான் கேள்விப்பட்டேன். அதுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஏன்னா புவிசார் குறியீடுங்கிறதோட முக்கியத்துவம் வந்து நுகர்வோருக்கும் சரி விவசாயிகளுக்கும் ரொம்ப முக்கியமானது. நம்மளோட பலாவை யாரும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணிடாம பெரிய கார்பரேட் கிட்ட அது போயிடாம அதோட தனித்துவத்தை நம்ம பாதுகாக்க அது ரொம்ப முக்கியமானது. ஸோ அதை பண்ண எல்லாருக்கும் என்னுடைய நான் வாழ்த்துன்னு சொல்ல வந்து வயதில்லை, என்னுடைய நன்றிகள். ஆஹ் நான் வந்து ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன் இந்த ஸ்டெப் எடுத்த எல்லாருக்கும். ஸோ இப்படி ஒரு நிகழ்வை வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ண எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. ஆஹ் என்னை கூப்பிட்டு ஆஹ் இந்த பேச கொடுத்ததே நான் ரொம்ப மரியாதையா நினைக்கிறேன். என்னுடைய நன்றிகள்.
ஸோ அவங்களுக்குமே சிறப்பான மரியாதையை செஞ்சாங்க. ஸோ அவங்களுக்குமே மிக்க நன்றி. இந்த விழாவுக்கு வருகை தந்து சிறப்பிச்சதுக்கு எனக்குமே ஒரு நன்றி.
செல்வி சரண்யா அவர்களுக்கு ஐயா மாணிக்கவாசகம் ஐயா அவர்களை சிறப்பு செய்ய அழைக்கிறோம்.
ஏன்னா ரெண்டாவது ஆண்டா நான் போயிருக்கேன், மறக்காம அதை ஃபாலோ பண்ணி நான் போனேன். ஸோ இயற்கையான ஒரு வாழ்வியல வாழணும்னா எல்லாருமே இயற்கையை நேசிக்க ஆரம்பிக்கணும்.
இயற்கையோடு இயற்கை உணவுகளையும் எடுத்துக்கணும். ஸோ அதுக்காக தான் இந்த மாதிரி சின்ன சின்ன ஆர்கனைசேஷன்ஸ் நிறையா இந்த இயற்கையை சார்ந்த திருவிழாக்கள் நடத்துறதுக்கான காரணங்கள் அதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க.
அந்த மேற்கு தொடர்ச்சி மலை தான் இன்னைக்கு மிகைப்படுத்தி பெ- பெலாவுடைய பூர்வீகம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க உண்மையாலேயுமே ஆய்வு பண்ணீங்க அப்படின்னா பெலாவின் பூர்வீகம் வந்து பாத்தீங்கன்னா இந்த நடுநாடாக தான் இருக்கும். இந்த செம்மண் பூமி உள்ள இந்த நடுநாடு, இந்த கோப்பெருஞ்சிங்க காடவராயன் ஆண்ட இந்த பூமி தான் வந்து பெலாவின் பூர்வீகமா இருக்கும். இங்கேருந்து தான் வந்து மேற்கு தொடர்ச்சி மலை மலைகளுக்கு பெலா விதைகள் பரவி பெலா வந்து பாத்தீங்கன்னா பரவி இருக்க வாய்ப்பு இருக்கு. ஆனா இன்னைக்கு கூகுள் மற்ற எல்லா இதுலயுமே வந்து நீங்க சர்ச் பண்ணி பார்க்கக்குள்ள அஹ், பூர்வீகம் வந்து பாத்தீங்கன்னா மேற்கு தொடர்ச்சி மலை அப்படின்னு தான் குறிப்பிடப்படுவாங்க. ஸோ இதுக்கு ஏகப்பட்ட ஆதாரங்களை முன்வைக்க முடியும். எங்களுடைய ஆய்வுல வந்து பாத்தீங்கன்னா நூற்றுக்கும் மேற்பட்ட ஆதாரங்கள் வந்து நடுநாட்டு பெலா, நடுநாட்டில் உள்ள ஆதாரங்களை வந்து எங்களால் தெரிவிக்க முடியும். ஸோ அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் வருக வருக என்று வரவேற்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா. இந்த நிகழ்வில் வரவேற்புரை ஆற்றுவதற்கு திரு மாணிக்க.
நீங்க பார்த்துக்கிட்டு இருக்க இந்த மரம் தான் இருக்கிறதுலே வந்து அதிகப்படியான காய் வந்து காய்க்கக்கூடிய மரம். அது இல்லாம இது பார்த்துட்டு இருக்கீங்களே, இதுதான் வந்து சுந்தரம் பலா. இது வந்து சுந்தரம் பலான்னு சொல்றதுக்கு காரணம் வந்து இந்த சுந்தரம்னு ஒருத்தர் வச்சிருந்தாரு. ஸோ அதனால வந்து சுந்தரம் பலான்னு சொல்றாங்க ஆக்சுவலி. ஸோ இந்த தோப்பு ஃபுல்லா இருக்கிறது ஃபுல்லாவே இந்த மரத்தோட விதைகள் தான் எடுத்தது. நர்சரி கார்டனுக்குமே இங்கிருந்து இந்த பழத்தை வந்து முன்பதிவு பண்ணி மூவாயிரம் ரூபாய்க்கு முன்பதிவு பண்றாங்க. மூவாயிரம் ரூபா தான் ஃபுல் ரேட் ஆக்சுவலி. அதை முன்பதிவு பண்ணால் மட்டும் தான் அவங்களுக்கு வந்து பழத்தை கொடுக்குறாங்க. ஸோ அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த பலாவிலேருந்து தான் நர்சரி கார்டனுக்குமே எல்லா விதைகள்லாம் போகுது, பலா மரத்துக்கான விதைகள். ஸோ இந்த ப பழம் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது கிலோவுக்கு மேலவும் எடை கொண்டதாக இருக்குது. ஸோ அதனால வந்து நிறைய பேர் இதை விரும்பி வாங்குறாங்க. இதுதான் வந்து எல்லா இடத்துக்குமே வந்து போயிட்டு இருக்கு. இந்த பலா மரத்துக்கு கீழே இருந்து எல்லாருமே வந்து ஃபேமிலியா குரூப் போட்டோவா எடுத்தாங்க.
எந்தெந்த நர்சரிக்காரங்கெல்லாம் நம்பர் போட்டு நாலு பக்கமும் இழுத்து கட்டி நம் பேரு எழுதியிருந்தாங்க. இந்த வருஷம் போன வருஷம் இதை விட பெரிய இல்ல இல்ல இந்த மரத்துக்கு பேரு இப்போ இந்த புவிசார் குறியீடு மாதிரி இதுக்கு மட்டும் கீழ்மாம்பட்டுக்கான ஒரு சிறப்பு சுந்தரம் பெலான்னா அந்த கண்ணு தான் அப்படி. அப்படி மகிழ்ச்சி அண்ணாச்சி, நன்றி. வாங்க வாங்க வாங்க.
ஹலோ காய்ஸ், நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பலா திருவிழா கிளம்பிட்டோம். ஸோ கரெக்டாக சாத்திப்பட்டு இடையர்குப்பம் இடையில நின்றுருக்கோம். ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து நம்ம ஃபெஸ்டிவல் நடக்கிற இடத்துக்கு போயிடும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இதுதான்ப்பா வந்து நாங்கள் திருவிழாக்கு உள்ள போகிற வழி. ஆக்சுவலி ஸோ இந்த பாலம் இந்த சைட்ல இருந்து வந்தீங்கன்னா, சாத்திப்பட்டு வந்தீங்கன்னா அந்த பாலம் வழியாக தான் போகணும். அப்படியே ஒரு ஒரு ஒன் கிலோமீட்டர் ஸ்ட்ரைட் ரோடு போனீங்கன்னா அங்கே ஒரு சின்ன பாலம், ரைட் கட் பண்ணணும் ஃபர்ஸ்ட். ரைட் கட் பண்ணி அங்கே ஒரு பாலம், அங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக லெஃப்ட் எடுக்கணும். அதுல இருந்து ஸ்ட்ரைட்டாக உள்ள போனீங்கன்னா ஃபெஸ்டிவல் நடக்கிற இடத்துக்கு நாம போயிடலாம். கட்டை ஏற்றுங்க, எவ்வளோ கெத்தா வரோம் பார்த்தீங்கன்னா. நாமளும் அங்கே தான் போயிட்டு இருக்கோம். வழிநெடுக்க வந்து ஒரு இயற்கை பாதையில தான் போயிட்டு இருக்கோம். ஃபங்க்ஷன் ஃபெஸ்டிவல் வந்து என்னமோ ஒரு ரொம்ப ஒரு காட்டுக்குள்ள நடக்கிற மாதிரி இருக்கும். ஆக்சுவலி பார்த்தீங்களா உங்களுக்கே தெரியும், சைடில் பாருங்க, தெரியுதுங்களா? ஃபுல்லா ஒரு ஃபங்க்ஷனு அந்த செட்டப்லாம் இருக்கும். ஆக்சுவலி இது வந்து ஒரு அவங்க ஒரு பர்சனலாக இருக்கிறவங்க ஒரு கொல்லியில தான் வந்து அரேஞ்ச் பண்றாங்க. ஸோ எவ்வளோ வெயில் அடிச்சாலுமே அங்கே உள்ள வெயில் தெரியாது, அந்த அளவு தான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்க. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பலா மரம் ரயிலே நம்ம வந்து சுத்தி பார்க்குற மாதிரி இருக்கும். மேடையுமே அப்படிதான் அமைச்சிருப்பாங்க. ஸோ பார்க்க வந்து ஒரு நல்லா இருக்கும். பலாவோட எல்லா வகையான பழமும் அங்கே வந்து காட்சிப்படுத்தப்பட்டிருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். கரெக்டாக இங்கே வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லேண்ட்மார்க் வந்து கிருத்திகா வெல்டிங் ஒர்க் ஷாப். இதுல இருந்து அப்படியே உள்ள போனீங்கன்னா வச்சுக்கோங்க, இங்கே தாங்க வந்து இதுல இருந்து உள்ள போகணும். போன வருஷம் பேனர்லாம் வச்சிருந்தாங்க, இந்த வருஷம் ஒன்றும் வைக்கல போல. சரி வாங்க போய் பார்ப்போம். போன வருஷம் I think எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்திருந்தாங்க இந்த ஃபங்க்ஷனுக்கு. ஸோ இப்போ எவ்வளோ பேர் வந்திருப்பாங்கன்னு தெரியல. போன வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, என் யூடியூப் சேனலில் போட்டிருப்பேன். இந்த தடவை எப்படின்னு தெரியல, ரொம்ப ஒரு க்ரௌடு எதுவுமே இல்லாத மாதிரியே ஃபீல் ஆகுது. போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. ஓகேவா? வெயிட் பண்ணி வீடியோவில் பாருங்க, தெரியும்ல. போன தடவை நிறைய சின்ன சின்ன பசங்களாம் மீட் பண்ணாங்க கைஸ் நம்ம. இப்போ யாரும் சின்ன பசங்க நிறைய பேர் இருப்பாங்கன்னு கூட தெரியல. ஆல்மோஸ்ட் வந்து ஃபங்க்ஷன் ஒன்பது மணிக்கு ஸ்டார்ட் பண்ணியிருப்பாங்க, இன்னுமே வந்து ஸ்டார்ட் பண்ணாங்களான்னு கூட தெரியல, அந்த அளவு தான் இருக்குது. ஆமாண்ணா, பின்னாடி வராங்களா நம்மள லோக்கலான்னு கேட்குறேன். நானே எனக்கும் இந்த கீழ்மாம்பட்டுக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம் போயிட்டு. ஃபுல்லாக பலாவு தோப்பு தாங்க guys. எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் அண்ட் பலாவு தோப்பு தாங்க. ஃபுல்லாக சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கே. ஓ, இன்னொரு பதாகை வருது, பலா திருவிழா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து.
உள்ள போக போறோம். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து தோட்டத்துல வந்து காய் வெட்டிட்டு இருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் இவ்வளோ பெரிய பலாப்பழம். முதல் வழி அந்த இடத்துல இருந்துச்சு ஒத்தையடி பாதையா. இப்போ ஃபுல்லா இவ்வளோ பெருசா இருக்கு. ஸோ போன வருஷம் மாதிரி தான் நடக்குதுன்னு நினைக்கிறேன். ஆல்மோஸ்ட் அப்படிதான் இருக்குது. இந்த இடம் கொஞ்சம் கிளியர் பண்ணி வச்சிருக்காங்க இடத்துல.
மழை
ஸோ பார்த்தீங்கன்னா இந்த மரத்துல எவ்வளோ காய் இருக்குன்னு பார்த்தீங்களா? பலா மரத்துல பண்டுல வந்து ஒரு ஆயிரம் வந்து காய் உற்பத்தி ஆகிற மரத்தை வந்து போட்டிருப்பாங்க.
அவ மண்டக்குள்ள வந்து ஓடி இத்தனை வருஷமா
இருந்தாலுமே இந்த காய் இந்த மரத்துல பார்த்தீங்களா, இந்த மரத்துல எவ்வளவு காய் இருக்கு பாருங்க. கிட்டத்தட்ட ஒரு அறுபது காய் இருக்குன்னு நினைக்கிறேன் இதுல. இப்போ பலா திருவிழா வந்து இனிதே வந்து ஸ்டார்ட் ஆயிட்டு இருக்கு.
இந்த கர்ப்பமா இருக்கிறவ என்ன சொல்றா, நீ போய் உங்க அப்பாவுக்கு நான் போய் கரை சொல்லு, உன்னை கூட்டிட்டு வரேன்.
ஆஹ் இன்னும் இந்த பலா திருவிழாக்கு வரணும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே இந்த திருவிழாக்கு வந்து கலந்து கொள்ளுங்க. இன்னும் வந்து நம்மளோட கெஸ்ட் யாருமே இன்னும் வரல.
அவ சொல்றா, அதெல்லாம் கிடையாது, நீ இருக்கிற இடம் தான் எனக்கு சொர்க்கம், ஆனா நான் உன் கூட தான் வரேன்.
எல்லாருமே வந்து ஸ்டால் அரேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பார்த்தீங்கன்னாலே தெரியும், பலா திருவிழா வந்து இனிதே வந்து இன்னும் சிறப்பாகவும் நேர்த்தியாகவும் ஆரம்பிக்கப்படுது.
ரெண்டு பேரும் காட்டுக்குள்ள போறாங்க. காட்டுக்குள்ள போனாக்க அவளுடைய முந்தானையை வச்சு அதுல ரெண்டு பேரும் பார்த்துருக்காங்க.
போன வருஷத்தை விட இப்போ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸ்டால்ஸ்லாம் நிறையா போட்டிருக்காங்க.
இவங்க தான் எல்லாத்தையும் உருட்டி விட்டாங்க.
இன்னும் நம்மளோட கெஸ்ட் யாரும் இன்னும் வரல.
அப்ப இவனுக்கு தூக்கமே வந்து அவ வயிற்றுல புள்ளையோட இவளை கூட்டிட்டு எப்படி பன்னெண்டு வருஷம் காட்டுல வர்றது, எப்படி கரை மேல வர்றது?
ஸோ அவங்களுக்காக தான் வெயிட்டிங். ஸோ கெஸ்ட் எல்லாருமே வந்துட்ட பிறகு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கூட்டம் வந்து செமையாக வந்திருக்கு கூட்டம்.
ஆகையினால இவன் என்ன பண்றான், நடு ராத்திரில எழுந்து அதுல முந்தானியை கொஞ்சம் போட்டு கோணமா கட்டி அவன் போறான்.
ஸோ அதுக்குள்ளே பார்த்தீங்களா இந்த கடையில் வந்து அவர்கிட்ட <laughs> யூடியூப் சேனல்ஸ் வச்சிருக்கவங்க எல்லாருமே வந்து ரிவ்யூ கேட்டுட்டு இருக்காங்க.
போகும்போதும் தூக்கம் காலையில கடல் ஓரத்துல நடக்கிறான், அப்பவும் குழந்தைகள் போறான்.
ஸோ அவரோட ஸ்டால் வந்து இன்னைக்கு காலையில இருந்து பிச்சுக்கிச்சு. ஸோ வேற லெவலில் விற்பனை ஆயிட்டு இருக்கு அவருக்கு ஸ்டாலு.
அப்ப என்னன்னா அந்த கடல் அலை கரையில வந்து மோதி மோதி திரும்பி போகுது, உருண்டு உருண்டு போறது, எல்லாத்தையும் சத்தமெல்லாம் போடுறது.
ஸோ பலாத்திருவாக்கு வரும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே வாங்க. இந்த வீடியோ வந்து உங்க ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்க. காலையில ஒன்பது மணி ஆரம்பிச்சு ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் வரைக்கும் நடக்க போகுது.
சொன்னா சோவாய் வருவாய் விழுந்து புரண்டு இறங்கி நாவாய் குளற படைத்தது.
ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாமே கூட்டு வந்து என்ஜாய் பண்ணுங்க. ஸோ பலாத்திரா வந்து ஒருங்கிணைப்பாளர் இவர். எல்லாத்தையும் இப்போ அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. டேபிள் அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அரேஞ்ச் பண்ணி இனிமேல் தான் ரெடி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ மணி வந்து பத்து ஆகுது. ஸோ யார் வரணும்னு நினைக்கிறீங்களோ சீக்கிரம் வாங்க. மூலிகை கல்யாணம்.
காக்காவில் ரெண்டு வகை இருக்கு அப்படின்றது தெரியாது, உங்களுக்கு பேர் தெரியாது. பால் காட்டின்றது இருக்கோம். இதை வந்து இந்த மைசூர்ல இருக்கக்கூடிய நேச்சர் கன்சர்வேஷன் ஃபவுண்டேஷன் என்சிஎஃப்ன்றது அவங்கள தான் இதை ஆவணப்படுத்தினாங்க. இந்த ஃபோட்டோ கிரெடிட்லாம் அவங்களுக்கு தான் போகணும்.
பலாப்பழம் விற்பனைக்கு காட்சி வைக்கப்படுது. விருப்பப்படுறவங்க கிலோ முப்பது ரூபான்னு நினைக்கிறப்போ இந்த இடத்துல வந்து கிலோ முப்பது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க, ரொம்ப மலிவாகவும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா பலாப்பழ சுளையும் வைக்கிறாங்க தனியாக அறுத்து போட்டு. ஸோ விருப்பப்படுறவங்க ரெண்டுமே வாங்கி சாப்பிட்லாம். ஸோ வேறு லெவலில் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க ஃபங்க்ஷன். சீக்கிரம் வரணும்னு நினைக்கிறேன், வாங்க. ஸோ இப்போ நம்ம எங்கே போயிட்டு இருக்கோன்னு பார்த்தீங்கன்னா பலா திருவிழா வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. பலா திருவிழாக்கு வந்திருக்கிற இரண்டு கெஸ்ட்டுன்னு யார் பார்த்தீங்கன்னா இந்திய குடிமை பணிகளில் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. ரெண்டு பேரை அழைச்சிருக்காங்க. ஸோ அவங்கள தான் வந்து வரவேற்க போயிட்டு இருக்கோம்.
பலாவுடன் வாழ்வோம், பலமுடன் வாழ்வோம். நடைபெறவுள்ளது. இடம் நாகோடை பலாந்தோப்பு கீழ்மாப்பட்டு மாணிக்கமாபுரம் மாணிக்கப்பட்டு தொடங்கி வைப்பவர்கள் சரண்யா அவர்கள்.
எங்க போயிட்டு இருக்கனே தெரியலையே, எங்கடா கூட்டு போறீங்க? டேய் காய்ஸ், எங்க ப்ரோ போறோம்? ஆயிரம் அந்த ஆயிரம் எங்கதான் வைக்க போறாங்கன்னு தெரியலையே. ஏய் காய்ஸ், பலா திருவிழா ஸ்டார்ட் பண்றதுக்கு ஒரு ஆயிரம் பிஞ்சு வைக்கும்ல ஒரு பலா. ஏன்னா நிறைய வீடியோ பார்த்துருப்பீங்க, ஒரு மரத்துலயே வந்து ஆயிரம் பிஞ்சு வைக்கும்னு சொல்லி சொல்லியிருப்பாங்களே, அதை தேடி ரவுண்டு கட்டி அடிச்சிட்டு இருக்காங்க எல்லாரும். இப்ப.
அவங்க வாங்கி போய் ஒரு கன்று ஐம்பது ரூபான்னு விற்பாங்க.
விற்கிறாங்க.
ஆ. அது வந்து சு- அது வந்து சுந்தரமாத்தம் கண்ணு இருந்தா தான் அதை போய் வாம்பாங்க.
ஐம்பது ரூபா விற்கிறாங்க, நூறுரூவா விற்க.
இந்த காயை வந்து எங்களை விசாரிச்சுக்கின்னு வந்து அந்த இன்னார் வாங்கி போனாங்களா, நாங்கள் இன்னார்கிட்ட கொடுத்துருக்கோம் இந்த காயை அப்படின்னா தான் அவங்க வந்து
ம் அவன் உண்மையாக கேட்டுங்க. ம்
இதெல்லாம் உடஞ்சி எல்லாம் தானே புயலில் உடஞ்சதா?
வாங்கிவாங்க. ஓ ஆ எல்லாம் தானே போயிடு வந்து ஒரு ஆட்டு ஆட்டுச்சுல்ல.
புயலில் போகணும்.
நாலு பொம்பளை நனையாம போறா, அது யார்? கொற்ற மழையில நாலு நனையாம போறா, அது யாரு? அதிக சீமா ஒரு சீமாட்டி, அதிக புள்ளக்காரி, பால் கொடுக்காம புள்ள வளர்க்கறதுல கெட்டிக்காரி. அரியலூர் சீமாட்டி, அதிக புள்ளக்காரி, பால் கொடுக்காம புள்ள வளர்க்கறதுல கெட்டிக்காரி, அது யாரு? ஒரே பெட்டியில ரெண்டு தைலம், அது என்ன?
மணிலா.
ஒரே பெட்டியில ரெண்டு தைலம், அதுவும் சரியாதான் இருக்கு. அவர் மணிலான்னாரு, நம்ம நினைச்சிட்டு சொன்னது வேற ஒண்ணு. ஓகே. அதுக்கப்புறம் அப்ப சடைய, ஆத்தா சடைச்சி, புள்ள சக்கரை கட்டி, அது எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன்.
கரும்பு பலாப்பழம்.
அப்ப சொரிய, ஆத்தா சடைச்சி, புள்ள சக்கரை கட்டி.
பலாப்பழமா?
பச்சையா இருக்கும், பாவக்காயும் இல்ல, பக்கமெல்லாம் முள்ளு இருக்கும், பலாக்காயும் அல்ல, உள்ளே வெளுத்திருக்கும், தேங்காயும் அல்ல, உருக்கினால் நெய் வடியும் வெண்ணையும் அல்ல, அது என்ன?
அட.
இந்த விடுகதைகள் இந்த விடுகதைகள் வந்து குழந்தைகளுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும். ஏன் அப்படின்னா இது வந்து சிந்திக்கக்கூடிய ஆற்றலை நம்ம வந்து குழந்தைங்களுக்கு தூண்டி விடுது. இதை வந்து இப்போ நிறைய பசில் அது இதெல்லாம் வந்து வேற வேற வழியில வந்திருக்கு. இருந்தாலும் நம்முடைய மரபை வந்து நம்ம மரபோடு ஒட்டி இருக்கின்ற இந்த பலா, இந்த பலா வந்து நம்முடைய வாழ்க்கையோடும் மரபோடும் உணவோடும் மருந்தோடும் ஒட்டி இருக்குது. அந்த பலாவுக்காக இந்த திருவிழாவை ஏற்பாடு செய்திருக்கிற ஏற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாம் என்னையா உன்னை பேச கூப்பிட்டதே வந்து பலாக்காய மாட்டுக்கு தீவனமா போடுறது எப்படி, ஆனா அது சம்பந்தம் இல்லாம நீ எதை பேசிட்டு இருக்க, உன்னை தெரியாம தான் கூப்பிட்டு வந்துட்டாங்களோ இல்லையோ அப்படின்னு உங்களுக்கு எல்லாம் சந்தேகம் வர்ற மாதிரி இருக்கு. ஏன்னா எடுத்த இங்க பேச முடியாது இல்லையா? நேரா எடுத்த உடனே மாட்டுக்கு தீனி போடு அப்படின்னா யாரும் கேட்க மாட்டீங்க. ஸோ ஃபுட்டு ஃபீடு அப்படின்னு ரெண்டு வார்த்தை இருக்கு. ஃபுட்டுனா உணவு, ஃபீடுனா தீவனம். அப்ப மனிதர்களுக்கு கொடுக்கறது உணவு, கால்நடைகளுக்கு கொடுக்கறது தீவனம் அப்படின்றதா நம்ம இப்ப படிக்கிறோம், தெரிஞ்சுக்கிறோம். ஆனா எங்க ஊர்ல என்ன சொல்லுவாங்க, நான் ரொம்ப தூரம் இல்ல, கள்ளக்குறிச்சி தான். என்ன ஊர்ல என்ன சொல்லுவாங்க, டேய் பெரியவன தீனி தின்றியா இல்லையாடா அப்படின்னுவாங்க. அப்ப தீனி அப்படிங்கிறது மனிதனுக்கு மன மாட்டுக்கான வார்த்தை கிடையாது, மனிதனுக்கான வார்த்தை தான். அப்ப தீனின்றது வள்ளலார் சொல்ற மாதிரி மாடு, மனுஷன், செடி கொடி மரம் எல்லாத்தையும் நாங்க ஓர் உயிரா தான் பாக்குறோம் அப்படிங்கறத இந்த தீனின்ற வார்த்தை எனக்கு ஞாபகப்படுத்துது. அப்ப தீனி தின்னுட்டியா அப்படின்னு நம்ம இயல்பா நம்ம வீட்டுல கேட்போம். அதே வார்த்தையை இப்பயும் நம்ம பயன்படுத்துறோம். நொறுக்கு தீனின்னு சொல்றோம்ல, அப்ப தீனின்றது மனிதர்களுக்கான உணவாகவும் இருக்கிறது, மாட்டுக்காக உணவாகவும் இருக்கிறது. அப்ப இந்த பலா பலா உணவாகவும் இருக்கிறது, தீனியாகவும் இருக்கிறது. இந்த பலா மரம் வந்து வாழை மரத்துல பாத்தீங்கன்னா எல்லா பொருளும் பயன்படும். தென்னை மரத்தை பார்த்தோம்னா எல்லா பொருளும் மரத்துல இருந்து ஓலையில இருந்து காயில இருந்து இளநீர்ல இருந்து எல்லாம் பயன்படுவோம். பனை மரத்தை பார்த்தீங்கன்னா அதே மாதிரி எல்லா பொருளும் பயன்படக்கூடியதாக.
நம்முடைய பாரம்பரியத்துல பாரம்பரிய உணவு, பாரம்பரிய உடை, பாரம்பரிய இருப்பிடம், பாரம்பரியமான மருத்துவ வகைகள், இது எல்லாத்தையும் நாம் பின்னோக்கி போய் பார்க்க வேண்டிய காலகட்டத்துல இருக்கிறோம். பாரம்பரியமான உணவுன்றது எல்லாருக்கும் தெரியும், கம்பு கேவுரு இந்த மாதிரி சொல்றோம். பாரம்பரியமான உணவு, பாரம்பரியமான உடை, இப்ப எல்லாம் நம்ம பேண்ட் போட்டிருக்கோம். ஆனா இந்த வெயிலுக்கு இந்த இடத்துக்கு போட்டு வந்திருக்கக்கூடிய உடை என்ன அப்படின்னா ஒரு வேட்டி இல்லைன்னா ஒரு காட்டன் புடவையா இருக்கக்கூடியதா இருக்கும். நான் உட்பட நான் போடல. அப்ப அது பாரம்பரியமான உணவு. இந்த தட்பவெட்ப சூழலுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உணவு அணியணும், இந்த மண்ணினுடைய மக்களுக்கு ஏற்ற மாதிரியான உணவு அணியணும். இப்ப கிவி பழம் கிடைக்குது அப்படின்னா அது ஆஸ்திரேலியாவில இருந்து வருது, அதை நாம இங்க வாங்கி சாப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது. இங்க கிடைக்கிற நெல்லிக்காய் ஆகட்டும், பாவக்காய் ஆகட்டும், இல்ல பலாப்பழம் ஆகட்டும், இல்ல கொய்யாக்காய் ஆகட்டும். இப்ப கொய்யாக்காய் வந்து உலகத்திலே சிறந்த பழம் அப்படின்னு சொல்றாங்க. நார்ச்சத்து நிறைய நன்மைகள் இருக்கு. ஆனா ஒரு விருந்தாளி நம்ம வீட்டுக்கு போனோம்னா யாராவது கொய்யா பழம் வாங்கி போறோமா, நாமே அந்த கொய்யா பழத்தை மதிக்கிறது கிடையாது. அப்ப நம்ம பாரம்பரியமான உணவு, பாரம்பரியமான உடை, பாரம்பரியமான இருப்பிடம், வீடு, வீடு கூட வந்து பாரம்பரியத்துல தான் கட்டணும் அப்படின்னா, பாரம்பரியம் அப்படின்னா அந்த மண்ணுல கிடைக்கக்கூடிய பொருளை கொண்டு உணவாக, உடையாக, உணவாக, மருந்தாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இருப்பிடம், வீடு கட்டுறது கூட இந்த பத்து கிலோமீட்டர்ல என்ன சுத்தி என்ன கிடைக்குதோ அந்த பொருளை வச்சுதான் நம்ம வீடு கட்டணும். பனை மரம் நிறைய இருக்கா, கூரை பனை மரையில இருக்கணும். தென்னை மரம் நிறைய இருக்கா, கூரை தென்னை ஓலையில இருக்கணும். கரும்பு நிறைய பயிரிடுறாங்களா, அப்ப கூரை வந்து என்னவா இருக்கணும், கருப்பஞ்சோலையா இருக்கணும். இந்த மாதிரி நம்முடைய பாரம்பரியமான வாழ்வியல் முறை அப்படிங்கிறது நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய அந்தந்த ஊர்ல இருக்கக்கூடிய மண்ணில இருந்து கிடைக்கக்கூடிய பொருட்களை கொண்டுதான் நாம் வந்து லாரி பேக்கர் அப்படின்ற ஒரு வெளிநாட்டு அறிஞர்லாம் நம்ம ஊர்ல வந்து இந்த முறையை தான் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு, எப்படி வீடு கட்டணும், உள்ளூர்ல கிடைக்கக்கூடிய பொருளை எடுத்து. அதே மாதிரி பாரம்பரிய மருத்துவம், பாரம்பரிய மருத்துவம் அப்படிங்கிறது பல வகையான மருத்துவம் இருக்கு. ஒவ்வொரு தேசத்துக்கும் ஒரு ஒரு மருத்துவம் இருக்கு. யுனானி மருத்துவம், ஹோமியோபதி மருத்துவம், நம்ம ஊசி மருந்து சாப்பிடக்கூடியது அலோபதி மருத்துவம், சீன முறையில இருக்கக்கூடியது அக்குபஞ்சர் மருத்துவம், ஆயுர்வேத மருத்துவம், மண் குளியல், நீராவி குளியல். அப்ப மருந்தா சாப்பிடும் பொழுதுதான் அது மருத்துவம் கிடையாது. மருந்து அல்லாதவற்ற பொருளை கூட நம்ம பயன்படுத்தும், மண்ணை பயன்படுத்தும் போது புத்து மண் இருக்கு இல்லையா, அந்த புத்து மண்ணை வந்து எடுத்து பத்து போடும் பொழுது ஒரு நாட்டு வைத்தியம் இருக்கு, மடி வீக்கம் சரியாகுது அப்படின்னு. அப்ப அந்த புத்தை கட்டக்கூடிய கரையான்ல எச்சி இருக்கக்கூடிய எது ஒரு பொருள், வேதிப்பொருள் அந்த வீக்கத்தைக்கோ பயன் மருத்துவத்துக்கோ பயன்படுது. அந்த மாதிரி பாரம்பரிய மருத்துவம் நமக்கு இருக்கிறது சித்த மருத்துவம். நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய, நம்ம வயல்வெளியில இருக்கக்கூடிய, நம்ம சுற்றுப்புறத்துல இருக்கக்கூடிய பொருளை கொண்டு நமக்கான முதலுதவி எல்லா வைத்தியத்தையும் பார்க்க முடியாது. ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம அப்ப ஆபரேஷன் பண்ணி தான் ஆகணும். அப்ப முடிந்த வரையில் பாரம்பரிய மருத்துவத்தை நாம் பயன்படுத்தும் போது நமக்கான மருத்துவ பயனும் கிடைக்கிறோம். அது மாதிரி கால்நடைகளுக்கும் கால்நடை மரபு வழி மருத்துவம் இருக்கு. அப்ப மருத்துவ செலவு குறைக்கிறோம். பொதுவா நம்ம விவசாயம் பண்றது இப்ப லாபகரமா இல்ல அப்படின்னு புலம்புறோம். இந்த வேலையை விட்டுட்டு எங்கேயா போய் எங்கேயாவது போயிடலாம், பிள்ளைங்க எல்லாம் படிச்சு கலெக்டர் ஆயிடணும், ஏதாவது பெரிய வேலைக்கு போயிடணும், இந்த பலாத்தோப்பெல்லாம் வித்துட்டு எங்கேயாவது போயிடுவோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுதான் உண்மையும் கூட. ஆனால் இந்த விவசாயம் வந்து சில நேரங்கள்ல இல்ல, பல நேரங்கள்ல வருமானம் தரக்கூடியதா இருக்குல்ல. அந்த மாதிரி நேரத்திலையும் சரி, எல்லா நேரங்களையும் கால்நடை வளர்ப்பு உப தொழிலுங்கிறது ஒரு ஒரு கூடுதல் வருமானம் தரக்கூடிய தொழிலாக எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கு. ஆனால் அதுலயும் இப்ப லாபகரமானதாக இருப்பதில்லை அப்படின்றது நிறைய பேர் சொல்றாங்க. காரணம் என்ன அப்படின்னா, ரெண்டு செலவு அதிகமாகுது. கால்நடை வளர்க்கும் பொழுதும் சரி, விவசாயம் செய்யும் பொழுது ரெண்டு செலவு. என்ன செலவு? ஒண்ணு தீவன செலவு, வயல் இல்லைன்னா உர செலவு, மருந்தடிக்கிறது. அதே மாதிரி இன்னொன்னு மருத்துவ செலவு. கால்நடைகளை பொறுத்த வரைக்கும் ரெண்டுக்கு தான் செலவாகும். ஒண்ணு தீவனத்துக்கு செலவாகும், இன்னொன்னு வைத்தியம் பண்றதுக்கு செலவாகும். அப்ப தீவனமா தீவனத்தை செலவு குறைக்கும். நம்ம எவ்வளவுதான் ஏசி போட்டு மாடு வளர்த்தாலும் மாட்டுல இருந்து வரக்கூடிய பால் நாற்பது ரூபாய்க்கு மேல நம்ம இங்க விற்க முடியாது. நான் நூறு ரூபாய்க்கு விற்கிறேன், இரநூறு ரூபாய்க்கு விற்கிறேன்றதுலாம் நாட்டு மாட்டு பால் ஒரு சில இடத்துல விற்பாங்க, பொதுவா சொல்றேன். அப்போ ஒரு பொருளை, உற்பத்தி பொருளை விலையை அதிகமா ஆக்க முடியல அப்படின்னா நமக்கு வருமானம் குறையும். ஒண்ணு என்ன பண்ணணும், அதை மதிப்பு கூட்டுதல் பண்ணணும். பலாவில மதிப்பு கூட்டுதல் பண்ற மாதிரி மதிப்பு கூட்டுதல் பண்ணணும். அப்படி இல்லைன்னா அந்த உற்பத்திக்கான இடுபொருட்கள், மாடு பால் கறக்குது அப்படின்னா மாட்டுக்கு தேவையான தீவனத்தை குறைக்கணும். அப்ப தீவன நம்ம இயற்கை சார்ந்து, பாரம்பரியம் சார்ந்து, பாரம்பரிய விவசாயம் சார்ந்து நம்முடைய மையம் நம்மாழ்வார் அவர்கள் விழிப்புணர்வுக்கு பிறகு நம்ம இந்த மாதிரியான திருவிழாக்கள் நிறைய நடந்து கொண்டு இருக்கிறது. அதுக்கு வந்து மக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையாக அமைந்திருக்கிறது. இந்த நடுநாட்டிலே நடந்து கொண்டிருக்கிற பலா திருவிழா. இப்ப நடுநாடு நடுநாடுன்னு சொல்லும் பொழுது எனக்கே நடுநாடுனா எதுன்னு தெரியாம இருந்தது. அப்பதான் ஒரு முறை கண்மணி அண்ணன் கேட்கும் பொழுது அப்பதான் சொன்னாங்க அவங்க, இப்ப ஏற்கனவே சொன்ன மாதிரி சோழ நாட்டுக்கும் தொண்டை மண்டல நாட்டுக்கும், அதாவது திருவண்ணாமலைக்கும் சோழ நாட்டுக்கும் நடுவுல இருக்கக்கூடிய பகுதி இது நடுநாட்டு பகுதி அப்படின்னு. அப்ப நடுநாட்டு பகுதியில நம்ம எல்லாம் இன்னைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த நடுநாடு வந்து பல வகையில சிறப்பு வாய்ந்த பகுதியாக தான் இருக்குது. ஆழ்வார்கள் பாடல் பெற்ற தலங்களாக நாம் சொல்லக்கூடிய நூத்தி எட்டு திவ்ய திரை திவ்ய தேசங்கள்னு சொல்ற பெருமாள் கோயில்கள் ரெண்டு வந்து இந்த நடுநாட்டுல இருக்கு. ஒண்ணு வந்து திருக்கோயிலூர்ல இருக்கு, இன்னொன்னு வந்து திருவந்திபுரத்துல இருக்கு.